ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் அவருடைய குரு பூஜை நாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அவர்லாம் ஒரு ஜாதிய தலைவர்ப்பா. அவரோட ஜாதிக்கு மட்டும்தான் அவர் நன்மை செஞ்சிருக்காரு. அவர்லாம் பொதுவான தலைவர் இல்லை அப்படின்னு காலங்காலமா இந்த ஆரிய திராவிட கூட்டம் நம்மகிட்ட சொல்லி ஏமாத்தி வந்துட்டு இருக்கு. அனைத்து தமிழ் குடிகளுமே கொண்டாடக்கூடிய தலைவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். தமிழ் குடிகள் மட்டும் இல்லை, கல்கட்டா மக்களே இவருக்கு ஒரு சிலை வச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க இவர் எவ்வளவு முக்கியமானவர்னு. ஆனா இப்படிப்பட்டவரை ஒரு ஜாதிய தலைவரா சொல்லி தேவர் குடிக்கும் தேவேந்திர குடிக்கும் சண்டை மூட்டி விட்டு பல ஆண்டு காலமாக குளிர்காஞ்சு வந்துட்டு இருக்காங்க இந்த ஆரிய திராவிட கூட்டம். ஆனா இன்றளவும் தேவர் திருமகனாரை தேவேந்திர குடி மக்களும் வணங்கி வந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமா, விருதுநகர் மாவட்டம் நரிக்குடியை அடுத்த சிட்டவண்ணான்குளம் எனும் ஊரில் ஆண்டாண்டு காலமாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வணங்கி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, முத்துராமலிங்க தேவருக்கு சிலை வடித்து அவரை தெய்வமா போற்றி வணங்கி வந்துட்டு இருக்காங்க இந்த தேவேந்திர குல வேளாளர் குடிமக்கள்.
வணக்கங்க ஐயா. உங்க உங்க பேர் என்ன? நீங்க எத்தனை வருஷமா இதை கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க? என்ன?
என் பேர் சின்ன பாண்டி.
சரி சரி
இது முப்பத்தி ஒரு வருஷம் கொண்டாடிக்கிட்டு முப்பத்தி ஒரு
சரி. தேவர் ஜெயந்தி விழா கொண்டாடுறீங்க. சரி. ஆ
முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஐயா வந்து தேசிய தலைவர். ஏன்னா இப்போ உள்ளவங்க ஜாதி தலைவர் ஆக்கிட்டாங்க.
சரி சரி. ஆ
நம்ம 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 எல்லாத்துக்கும் நம்ம ஊருக்கும் சரி எல்லாத்துக்கும் தெரியும் அவர் தேசிய தலைவர்னு.
சரி
அவர் ஆண்ட முப்பத்தி ரெண்டு கிராமத்தில் நம்ம ஊரும் ஒன்று.
சரி சரி
அதனால் அவர் அவர் சாதி த சாதியில் இல்லாமல் நம்ம மித்த சாதிகள் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாதிக்காண்டி அவர் வந்து சொத்து பத்திரம் எழுதி கொடுத்து போயிருக்காரு.
சரி
அதனால் இப்பயும் சரி அவர் யாபத்தமாக ஊர் விசேஷம் நடக்குதோ இல்லையோ ஐயா எப்பயுமே வணங்கிடுவோம் வருஷம் வருஷம்.
சரி. மற்றபடி எந்த வித சாதி பாகுபாடு எதுவுமே கிடையாது, சம்மதமே கிடையாது.
அவர் அவருக்கு சாதி பாகுபாடுலாம் இல்லை.
ம்
அவர் தேசியமும் தெய்வமும் எனது கண்கள்னு சொல்லி அந்த பாணியில வந்தார்.
சரி.
அதே மாதிரி நாங்களும்
எந்த மாதிரி இன்னைக்கு விழா கொண்டாடுனீங்க?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கல் வைக்கிறதுலேருந்து மொட்டை எடுக்கிறதுலேருந்து மொட்டை எடுப்போம், பொங்கல் வைப்போம், வருஷம் வருஷம் அன்னதானம் எப்பயுமே அந்த மாதிரி ரேடியோ செட்டு கட்டி நல்லா கிராண்டாக பண்ணுவோம்.
சரி, மொட்டை எடுப்பீங்க. சரி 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 சரி. வேற நீங்க எந்த குடியை சேர்ந்தவங்க?
தேவந்தர்குடி.
தேவேந்திர குடியை சேர்ந்தவங்க.
ஆமாங்க.
சரி, தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
ஆ
ஆனா த எந்த வித
நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் அந்த இது இல்லைண்ணே, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருப்போம்.
சரி சரி
இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் மித்த இவங்களுக்கு நாங்கள் ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக இருப்போம்.
எடுத்துக்காட்டா கண்டிப்பா இருப்பீங்க.
ஆமாம்.
சரி சரி
நம்ம சுதந்திரத்துக்காண்டி அவர் இருந்தோம்னா அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து அந்த கிராமப்புறத்தில் அவருடைய சிலை நிறுவப்பட்டு வருடாந்தோறும் கும்பா கொண்டாடி.
சரி சரி கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க.